ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் இருபத்தி ஏழுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம மீனாட்சியோட அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ மீனாட்சியோட அப்பா வந்து சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு ஏதோ துரோகம் நடந்திருக்குது, என் பொண்ணோட மாப்பிள்ளை வந்து ஏதோ வேறு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நீ என்ன இங்கே வந்து எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மீனாட்சியோட அம்மா வந்து ரொம்ப கோவப்பட்டு, சமந்தி நாங்கள் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அபிராமியை பார்த்து கேட்பாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே மௌனமாக நிற்பாங்க. சமந்தி, உங்களை நம்பி தானே எங்கள் பொண்ணு வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், எங்கள் பொண்ணுக்கு வந்து இப்போ என்ன வாழ்க்கைக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து நிறுத்துங்கம்மா, நான் சொல்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்ட்டு மீனாட்சி வந்து நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. யாரை பார்த்து என்ன கேள்விமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு நீங்கள் அத்தையை பார்த்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு அத்தையை வந்து இப்படி கேட்குறீங்க. அத்தை வந்து என்னை மருமகளை மட்டும் பார்க்கல, அவரோட மகளாவும் என்னை பார்க்குறாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் இந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கல்யாணம் ஆன என்னைக்காவது நான் வந்து கண்ணை கசக்கிட்டு நிற்பேன் நின்றுப்பேனா உங்கள் முன்னாடி? இல்லை என் அத்தை வந்து இப்படி சொல்கிறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாச்சும் உங்ககிட்ட வந்து குறை சொல்லியிருப்பானா அப்படின்னு ரொம்பவே கோவத்தோட மீனாட்சி வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே ரியா, தீபா எல்லாருமே அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தீபா பார்த்தீங்கன்னா மைதிலியை கூப்பிட்டுட்டு ரியா வந்து அந்த சண்டை நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. தீபா வந்து யாருக்கும் தெரியாமல் ரியாவோட வாயை பற்றி ரியா வந்து ஒரு ரூமுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த ரூமுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிட்டு தீபாவும் மைதிலியும் சேர்ந்து ரியாவோட கையையும் வாயையும் கட்டி போட்டுருவாங்க. ரியாவை கட்டி போட்டுட்டு தீபா சொல்லுவாங்க, மீனாட்சியோட அம்மாவும் அப்பாவும் போகிற வரைக்கும் நீ இங்கே தாண்டி இருக்கணும், நீ இங்கே ரெடி வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை காட்டுவாங்க. மீனாட்சி வந்து அவங்க அம்மா அப்பாட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் முன்னாடி வீட்டில் இருந்ததோட இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கேன், அத்தையும் மாமாவும் என்னை வந்து அவங்க மகன் மாதிரி பார்த்துக்கிறாங்க, இங்கே வந்து எனக்கு எந்த குறைச்சலும் இல்லை அப்படின்னு சொன்னதோட மீனாட்சியோட அம்மா சொல்லுவாங்க, இல்லைம்மா அப்பாவுக்கு ஒரு கால் வந்துச்சு, மாப்பிள்ளை ஏதோ ஒரு வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு, அதனால தான் நான் உன்னை பார்க்கறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னதோட மீனாட்சி வந்து இல்லைம்மா அதெல்லாம் இல்லை, என் புருஷன் அப்படிலாம் யாரையுமே இங்கே கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீனாட்சி வந்து யாரோ உங்ககிட்ட பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்கம்மா, அப்படியெல்லாம் இங்கே ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரியா கூப்பிட்டு, ரியா அவள் வந்து அம்மா அப்பா முன்னாடி எல்லாத்தையுமே மறைக்கிறத பார்க்குறா, நீ மொதல் அவங்க அம்மா அப்பா முன்னாடி எல்லா உண்மையுமே போய் சொல்லு ரியா போ அப்படின்னு சொல்லுவாங்க. போ ரியா, நீ போய் மொதல் உண்மையெல்லாம் சொல்லி, இல்லைன்னா நம்ம போட்ட பிளான்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து திரும்பி பார்ப்பாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மாட்டாங்க. அதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து செமையாக சாக்காயிருவாங்க. எங்கே போனா ரியா, அவள் வந்து இங்கே தான் இருந்தா நம்ம பக்கத்தில் அப்படின்ட்டு ரியாவை தேட ஆரம்பிச்சிருவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா தீபாவும் மைதிலியும் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ள வந்து கட்டி போட்டு வச்சிருப்பாங்க கத்த விடாமல். அப்போ உடனே மீனாட்சியோட அப்பா சொல்லுவாங்க, இல்லை மீனாட்சி உனக்கும் மாப்பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டு தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இங்கே ஒரு பிரச்சனை இல்லைப்பா, நானும் என் புருஷனும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும், அத்தை மாமாவும் இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை வரும், அப்படி பிரச்சனை வந்தால் அத்தை மாமா என்ன சும்மா விட்டுருவாங்களா என்ன? உடனே மீனாட்சியோட அம்மா சொல்லுவாங்க, இல்லைம்மா எனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து இப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என் மேலே, இருங்க உங்கள் மாப்பிள்ளைக்கே நான் ஃபோன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து ஆனந்துக்கு கால் பண்ணுவாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கால் பண்ணத்தோட மீனாட்சி கால் பண்ணுறாங்களா இல்லை மீனாட்சி ஃபோனை எடுத்து வேறு யாரும் கால் பண்ணுறாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே மீனாட்சி பார்த்தீங்கன்னா அம்மா ஆனந்த் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒர்க்கில் இருக்காங்க போல் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஃபோனை எடுத்து ஆனந்த் வந்து ஹலோன்னு சொல்லுவாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா என்னங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் யாரோ வேறு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு அம்மா அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்களாம். எங்கள் அம்மா அப்பா வந்து ஏதோ ஃபோனில் அந்த தகவலை வந்து உண்மை நம்பிக்கிட்டே அத்தைக்கிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேள்விப்பட்டதெல்லாம் பொய்யணும், நீங்கள் நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம்னு அத்தைக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லுங்கள் அப்படின்னு ஆனந்த்கிட்ட வந்து மீனாட்சி சொல்லுவாங்க. அப்போ தாங்க அம்மா அப்பா நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பா கிட்ட ஃபோனை கொடுக்குறேன் நீங்கள் பேசுங்க அப்படின்னு ஆனந்த்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து ஃபோனை வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுப்பாங்க.
உடனே மீனாட்சியோட அப்பா வந்து ஃபோனை வாங்கி, என்ன மாப்பிள்ள நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, நீங்கள் ஏதோ வேறு பொண்ணா கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு ஆனந்த்கிட்ட சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா ஆனந்த் வந்து மீனாட்சியோட அப்பா கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் பொய், நானும் மீனாட்சியும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கேன், நான் மீனாட்சியை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அந்த வீட்டில் வந்து ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சியோட அப்பா வந்து ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நான் ஃபோனை வச்சிடறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட அப்பா வந்து ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி வந்து மீனாட்சியோட அப்பா அம்மா பார்த்து, இப்போ உங்கள் சந்தோஷம் தீர்ந்து போய்த்தா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டுட்டு டக்குன்னு மீனாட்சியை பார்த்து, அது சரி மீனாட்சி, உன் கழுத்தில் தாலி இல்லையே, உன்னோட தாலி எங்கே அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட உடனே மீனாட்சிக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாது, செம்மையாக சாக்காய் நிற்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து தாலியோட செயின் வந்து கொக்கி விட்டு போய்த்து, அதை வந்து நான் பற்ற வைக்கிறதுக்காக அடகு கடையில் கொடுத்துருக்கேன், நான் வேணா அடகு கடைக்கு ஃபோன் போட்டு கொடுக்கவா அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்து கேட்பாங்க. உடனே மீனாட்சியோட அம்மா சொல்லுவாங்க, வேண்டாம் மீனாட்சி பரவாயில்ல, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சியோட அம்மா அப்பா வந்து, சம்மந்தி நாங்கள் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், யாரோ கால் பண்ணதை கேட்டு நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து உங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டோம், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கிட்டு இருந்த அபிராமி வந்து, பரவாயில்லைங்க, உங்கள் நிலைமையில நாங்கள் இருந்திருந்தாலும் இப்படி தான் பேசியிருப்போம் அப்படின்னு சொன்னதோட மீனாட்சியோட அம்மா அப்பா வந்து, சரிங்க சம்மந்தி, நாங்கள் போய் தரோம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. உடனே அபிராமி வந்து, என்ன வந்த உடனே போய் தரோன்னு சொல்கிறீங்க, இருங்க இருந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வேணாம் அத்தை, அம்மா அம்மா அப்பா மொதல் கிளம்பிட்டத்த. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட அம்மா அப்பாவும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அபிராமி வந்து மீனாட்சியை பார்த்து அழுதுகிட்டே மீனாட்சி வந்து ஹக் பண்ணுவாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. அத்தை மருமக்குள்ளே இவ்வளோ பாசம் இருக்குதா, இருக்கக்கூடாது, இதை கண்டிப்பாக எப்படியாவது பிரிச்சாகணுமே அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க. அந்த ரியா மட்டும் இப்போ இருந்திருந்தால் எப்படியாவது மீனாட்சி வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருக்கலாம், சே அந்த ரியா வந்து இல்லாமல் போய்த்தாலே அப்படின்னு அதை நினச்சி ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கடுப்பாகி நிற்பாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்து ரியா எங்கே போனா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா வந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து மீனாட்சியை ஹக் பண்ணி எழுதுக்கிட்டு, நீ வந்து என்னோட மானத்தையும் இந்த குடும்ப மானத்தையும் காப்பாற்றிட்ட மீனாட்சி அப்படின்னு மீனாட்சியை பார்த்து சொல்லுவாங்க. இல்லத்தை நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் என்ன எந்த விதத்துலையும் விட்டு கொடுத்த இல்லத்தை, அதனால தான் நான் அப்படி பேசினேன் அம்மா அப்பா கிட்ட அப்படின்னு மீனாட்சி சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் நான் உங்களை கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறமா தீபா வந்து மைதிலியை கூப்பிட்டு மீனாட்சியோட அம்மா அப்பா போய்த்தாங்களான்னு மைதிலி அனுப்பி வைப்பாங்க போய் பார்த்துட்டு வரதுக்கு. மைதிலி உடனே ரூம் விட்டு வெளியில் போய்த்து பார்த்துட்டு வந்து, தீபா மீனாட்சியோட அம்மா அப்பா வந்து போய்த்தாங்க தீபா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தீபா சொல்லுவாங்க, சரி ரியா அப்போ அவுத்து விட்டுடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து அங்கேருந்து அவுத்து விட்டுருவாங்க. ரியா வந்து ரொம்ப கோப்பிட்டு, எதுக்காகடி என்னை கட்டி போட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்து, நீனும் ஐஸ்வர்யாக்காவும் சேர்ந்து தான் மீனாட்சி அக்கா வந்து மாட்டி கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணீங்கன்னு எனக்கும் மைதிலிக்கும் தெரியும் அப்படின்னு தீபா வந்து ரியா கிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் போட்ட பிளான் வந்து மீனாட்சியோட அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாது, அந் அந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாதுன்னு தான் உன்னை நாங்கள் கட்டி போட்டோம். அப்போ மைதிலி சொல்லுவாங்க, மீனாட்சியோட அம்மா அப்பாவும் போய்த்தாங்க, போய்த்து நீ இனிமேல் என்ன என்னமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் தீபாவும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா ரியா வந்து ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வருவாங்க. ரியா நீ எங்கே போன, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, அந்த தீபாவும் மைதிலியும் சேர்ந்து என்னை கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட ரியா வந்து நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. ஐஸ்வர்யாக்கா நம்ம போட்ட பிளான்லாம் தீபாவுக்கு தெரிஞ்சு போயிது, நான் வந்து மீனாட்சியோட அம்மா அப்பா கிட்ட உண்மையை சொல்லியிருந்தேன், அந்த தீபா வந்து என்ன ரூம்லேயே கட்டி போட்டுட்டா. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அந்த மீனாட்சி வந்து ஆனந்துக்கு கால் பண்ணி அவங்க அம்மா அப்பாவை நம்ப வச்சுட்டான், ஆனந்தம் நாங்கள் நல்லா இருக்கோம், நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், நாங்கள் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இதெல்லாம் கேட்ட ரியா வந்து ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. என்னடா ஆனந்த் வந்து இப்படி சொல்லியிருக்கானே அப்படின்னு. ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்லுவாங்க, நம்ம என்ன மீனாட்சியோட அம்மா அப்பாவுக்கு வந்து மறுபடியும் கால் பண்ணி விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா வேண்டாம், நம்ம மறுபடியும் கால் பண்ணால் கண்டிப்பாக மீனாட்சியோட அம்மா அப்பா வந்து இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை காட்டுவாங்க. மீனாட்சி வந்து ஆனந்துக்கு கால் பண்ணுவாங்க. ஆனந்த் உடனே என்ன மீனாட்சி மறுபடியும் கால் பண்ணுறா, என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபோன் வந்து அட்டன் பண்ணுவார். அப்போ மீனாட்சி சொல்லுவாங்க, நான் மறுபடியும் உன் கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சலாம் நான் உனக்கு கால் பண்ணல, அத்தை வந்து எல்லாரும் முடியும் தனக்கு கூடாது, அதை நினச்சி தான் நான் வந்து உனக்கு கால் பண்ணேன். அத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டால் அது நானும் அசிங்கப்பட்ட மாதிரி, அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நீங்கள் மறுபடியும் எனக்கு கால் பண்ணிடாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக இனிமேலுக்கு என் வாழ்க்கையில் லைஃப் லாங் இல்லை, அதை சொல்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு இப்போ கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து சாமி கும்பிடுவாங்க. மீனாட்சி மாதிரி எனக்கு ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், ஆனந்த் எப்படியாவது மனசு மாறணும், ஆனந்த் மனசு மாறி எப்படியாவது மீனாட்சி வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட அபிராமி வந்து வேண்டிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் காட்டுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆனந்த் நிற்பார். அப்போ மீனாட்சி சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து பால் போட்டு எல்லா பாலையுமே டக் அவுட் ஆகிட்டான், அவனும் தலைங்கில நின்று தண்ணி குடிச்சு பார்த்தான், ஆனால் எதுவுமே வேலைக்காகலை, எல்லாமே வேஸ்ட்டாக போயிட்டு அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து ஆனந்த் வந்து ரொம்பவே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஆனந்த் வந்து கோவப்பட்டு யாரை நீ குத்தி கட்டி பேசுகிற அப்படின்னு மீனாட்சி கிட்ட சண்டைக்கு போவாங்க. மீனாட்சி நீ எது பேசுகிறா இருந்தாலும் நேரடியாகவே பேசு, இப்படி சுற்றி வளசலாம் பேசாதீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்லுவாங்க, ஆமாம் நான் உங்களை தான் பேசுகிறேன். ஆனந்த் வந்து நீங்கள் சவாலில் போட்டு ஒரே நாளில் வீட்டை விட்டு அனுப்புறேன்னு சொன்னீங்களே, ஆனால் இப்போ அந்த சவாலில் தோத்துட்டு இப்படி கேவலமாக நிற்கிறீங்களே அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்பாங்க. அப்போ ஆனந்த் வந்து நான் கட்டின தாலி வந்து தூக்கி வச்சுட்டு போனவளுக்கு என்னை பற்றி கேட்கறதுக்கு அதெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு உனக்கு மட்டும் இல்லை, நீ எப்போ தாலியை வந்து தூக்கி வச்சுட்டு போனியோ அப்போவே எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் உனக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு என்னைக்கோ முடிவு பண்ணியாச்சு. அப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மீனாட்சி வந்து நேற்று நான் தான் உன்னை என்னைக்கோ தூக்கி வீசிட்டேன்ல, நீ என்ன தூக்கி வீசுறது, நான் உன்னை என்னைக்கோ தூக்கி வீசிட்டேன், இனிமேலுக்கு நீ என் லைஃப்பில் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ரொம்பவே கோவத்தோட ஆனந்தை பார்த்து சொல்லுவாங்க மீனாட்சி. அத்தை மட்டும்தான் எனக்கு முக்கியம், அத்தைக்காக தான் நான் இப்போ வரைக்கும் வீட்டில் இருக்கேன், நீங்கள்லாம் எனக்கு கால் தூசிக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஆனந்த் வந்து ரொம்பவே கோவப்பட்டு, எதாக இருந்தாலும் மரியாதையாக பேசு, இல்லைனா நான் ரொம்பவே கோவப்பட்டேன்னா நீ எல்லாம் தாங்க மாட்டேன், உங்கள் கோவத்தை என்கிட்ட காட்டாதீங்க, உங்கள் ஆசை பொண்டாட்டி ரியா வந்து உங்கள் அம்மா தள்ளி விட்டாங்களே அப்போ எங்கே போணுச்சு உங்கள் கோவம் அப்படின்னு ஆனந்தை பார்த்து மீனாட்சி கேட்பாங்க. ஆனந்த் வந்து என்ன சொல்கிறேனே தெரியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்பார். இன்னொரு டைம் மட்டும் எங்கள் அத்தை மேலே அவள் கை பட்டுச்சு, அவள் கையவே நான் வெட்டிடுவேன், போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லு அப்படின்னு ஆனந்திட்ட சொல்லுவாங்க. ஆனந்த் ரொம்ப கோவத்தோட ரியாவை பார்க்குறதுக்கு போவாங்க. ஆனந்த் வந்து கோவத்தோட போய்ட்டு ரியாவை பார்த்து எங்கள் அம்மா வந்து நீ தள்ளி விட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ரியா வந்து அப்போ அழுது நடிச்சுக்கிட்டே உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன், அந்த கார்த்தி வந்து என்னை பலாருன்னு அடிச்சிட்டான். அப்போ ஆனந்த் கேட்பாங்க, அந்த கார்த்தி எதுக்கு ஒன்று அடித்தான் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்லுவாங்க, அத்தை வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கால் தடுக்கி கீழே விழ பார்த்தாங்க, நான் வந்து அத்தையை பிடிக்க போனேன், எப்படி வந்து நீ அம்மா கையை தொடலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து என்னை பலாருன்னு அரைஞ்சிட்டாங்க அன்னத்திலேயே. பதிலுக்கு வந்து நீ கார்த்திக் அடிக்கிறியா, சரி விடு, நான் அந்த தீபா என்ன பண்ணுற பாரு அப்படின்ட்டு ஆனந்த் வந்து தீபா அடிக்கிறதுக்காக கிளம்புவாங்க. அப்போ ரியா வந்து ஆனந்தை தடுத்து நிறுத்தி, நம்ம டார்கெட் வந்து தீபா இல்லை கார்த்தி தான், கார்த்தியை தான் நம்ம எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு ஆனந்த்கிட்ட ரியா சொல்லுவாங்க. நீ எப்படி இந்த சவாலில் ஜெயிச்சு இந்த கார்த்தி வந்து எப்படி வீட்டை விட்டு துரத்துறது அப்படிங்கிறத அதை மட்டும் நீ ஏசி அப்படின்னு சொல்லி சும்மா இருக்கிற ஆனந்த் வந்து ரொம்பவே சூடேற்றி விடுவாங்க ரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை காட்டுவாங்க. கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுட்டு வருவாங்க. அப்போ தீபா கேட்பாங்க கார்த்தியை பார்த்து, என்னங்க ரொம்ப டயர்டாக வந்துருக்கீங்க அப்படின்னு. இல்லை ஃபேக்ட்ரியில் ஒருத்தவங்களுக்கு அடிபட்டு போய்த்து அதனால தான் ஹாஸ்பிட்டல் போய்த்து இப்போ தான் வரேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye bye.